They pressed upon him to touch him. Mark 3:10. அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Faithful friends are a sturdy shelter. Whoever finds one has found a treasure. Sirach 6:14. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கொண்டவர்கள் புதையலை கண்டவரை போன்றவர்கள். திருக்குறள் கூறுவது, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. எப்படி வெட்கத்தினால் நாணத்தினால் நம்முடைய கைகள் உடனடியாக சென்று ஆடையை சரி செய்கிறதோ, அப்படி இடுக்கண் களைவதற்கு நண்பர்கள் உதவ வேண்டும். அதுதான் உண்மையான நட்பு. நண்பர்களுக்கெல்லாம் பெரிய நண்பர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அது ஒரு அருமையான ஆங்கில பாடல், What a friend we have in Jesus. இயேசுவை போல ஒரு உத்தம நண்பரை நாம் பெற முடியாது. எல்லா விதமான நம்முடைய இன்ப துன்பங்கள், வேதனைகள், பிரச்சனைகள், அனுபவங்கள் அனைத்தையும் அவரிடம் கொண்டு வந்து சேருங்கள். செபத்தோடு கொண்டு வந்து செல்லுங்கள். Carry them all to Jesus with prayer என்று அருமையான பாடல். அத்தகைய நண்பர் தன்னுடைய போதனையில் என்ன சொல்லுகிறார்? எவன் ஒருவன் தன் நண்பனுக்கு உயிரை கொடுக்கிறானோ அவனே சிறந்த நண்பன், மேலான நண்பன். இது போதனை. அது எப்படி சாதனையாகிறது? சிலுவையிலே அவர் இரு கரங்களையும் விரித்து தனக்குள்ளது எல்லாவற்றையும் துறந்து, ஏன் தன்னுடைய தாயை கூட நமக்கு கொடுத்து எல்லாவற்றையும் இழந்தவர். ஆகவேதான் இழப்பவரே தலைவர். ஆனால் இப்பொழுதெல்லாம் மக்கள் கண்முன் நிறுத்துவது என்ன? பெரும் தலைவர்கள் எல்லாம் பெரும் ஊழல்வாதிகளாக. அருகில் இருக்கக்கூடிய இலங்கை நாட்டிலே இந்த ராஜபக்சேவுடைய ஆட்சி முடிந்தது. உடனே அடுத்த ஆட்சி ஆரம்பித்தவுடன் முதல் கண்டுபிடிப்பு 1330 கோடி கணக்கில் சொத்து பத்துக்கள். இப்படி நாள்தோறும் இந்த தலைவர்களாக இருப்பவர்கள் அல்லது அரசியலில் இருப்பவர்கள், பதவியில் இருப்பவர்கள் தங்களுக்காக பெரும் சொத்தை சேர்த்து கொண்டு எதெல்லாம் மக்களுக்கு போய் சேர வேண்டுமோ அதையெல்லாம் விடுத்து இப்படி செய்வதே வழக்கமாக இருந்தால் படிக்கின்ற இளம் மனசுகளிலே என்ன ஏற்படும்? எத்தகைய ஒரு முன் உதாரணத்தை இந்த உலகம் கொடுக்கிறது பார்த்தீர்களா? ஆனால் இயேசு கொடுக்கின்ற ஒரு உதாரணத்தை பாருங்கள். தன்னையே இழப்பவர்தான் தலைவன். மானிட மகன் தொண்டு பெறுவதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கு. இன்னைக்கு எனக்கே ஓட்டு போடுங்கள், எனக்கே ஓட்டு போடுங்கள், என் கட்சிக்கு ஓட்டு போடுங்கள், ஓட்டு போடுங்கமான வந்து அப்படியே வழிஞ்சி நம்மகிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி கூப்பாடு போட்டு கை கூப்பி வாங்குறாங்களே, சேவை செய்யவா இருக்குமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகின்ற பாடம். அவருடைய பாடத்தை எத்தனை பேர் பின்பற்றுகிறோம்? பிறரிடம் ஏன் போக வேணும்? நம்மை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் அடிக்கடி சொல்லுவது இந்த போக்குவரத்து விதிகள். இப்பெல்லாம் என்ன ஆரம்பிச்சிட்டேன், ஒரு நாளைக்கு எத்தனை ராங் சைடில் போகிறவங்கள போகும்போது வரும்போது என்ன ஆரம்பிச்சிட்டேன், 1 2 3 4 5, 100க்கு மேலே போகுது. அதுக்கு மேலே என்னால் எண்ண முடியல, ஞாபகத்தில் வைக்க முடியல, எல்லாம் ராங் சைடு. கொஞ்சம் நேரத்தை எடுத்து டிராஃபிக் போகிற பக்கமே போய் யூட்டர்ன் எடுத்து வருவதனால் என்ன குறைந்து போய்விடுவோமா? அவ்வளோ என்ன தலை போகிற அவசரம், அவ்வளோ என்னத்தை கிழிச்சிடுறோம் நம்ம. ஏன் அது வரவில்லை நமக்கு? சற்று உடலை வருத்த. Faith in God is less apt to proceed from miracles than miracles from faith in God. Frederick Buechner. புதுமைகளை கண்டதால் தான் கடவுள் மீது நம்பிக்கை கொள்வதை விட கடவுளின் புதுமைகளில் நம்பிக்கை கொள்வதே மிக மிக பொருத்தமாகும். நாம் எல்லாம் ஒரு அலைச்சல் பேர்வழிகள். எதுக்கு தெரியுமா? எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு புதுமை நடந்து விட்டது என்றால் உடனே கூட்டம் கூடி அங்கே போய் பார்க்கணும். புதுமை நடந்தால்தான் ஆண்டவர் இருக்கிறார் என்று அர்த்தமாகிறதா? அல்லது அந்த புதுமையை கண்டால்தான் ஆண்டவரை நான் நம்புகிறேன் என்று அர்த்தமாகுமா?
அவை பல சமயங்களில் இறைவன் நம்மோடு நம்மில் இருக்கின்றார். அவர்தான் வாக்கு மனு உருவான நம் ஆண்டவர். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது எங்கேயும் தேடி செல்ல வேண்டியது இல்லை. இறைவா, உனக்கு நான் என்னுடைய நன்றியறிதலை சமர்ப்பிக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, நன்மையோ தீமையோ லாபமோ நட்டமோ, உமக்கு நன்றி என்கின்ற மனப்பான்மை நமக்கு வேண்டும். In God I trust, I shall not fear. சங்கீதம் 56:11. கடவுளையே நம்பியிருக்கிறேன், எதற்கும் அஞ்சேன். சங்கீதம் 56:11. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, அமெரிக்க நாட்டின் டாலர் நோட்டிலே இருக்கின்ற வசனம் இதுதான். In God we trust. In God we trust. இங்கு எத்தனை வசனங்களை எழுதி வைத்திருக்கிறோம். மற்றவர்கள் கண்களுக்கு, காதுக்கு, செவிக்கு, எண்ணத்திற்கு இவ்வாறு கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை போய் சேர்கிறது. எதற்கும் அஞ்சேன். ஆகவே இத்தகைய ஒரு உயிர் துடிப்புள்ள விசுவாசத்தை பெற வேண்டும். ஏனென்றால் நம் தலைவர், நம் ஆண்டவர் எவ்வளவு தூரம் நமக்காக ஒரு முன் உதாரணத்தை தந்திருக்கிறார். எங்கே அவரை அரசனாக்கி விடுவார்களோ என்று அவர்களிடமிருந்து நழுவி சென்றார். வயிற்றுக்கு ரொட்டி கொடுக்கும் அரசனாக அவர் விரும்பவில்லை. அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகுதான் அவரை தலைவராக விரும்பினாங்க. 5000 பேருக்கு ரொட்டி கொடுத்தார். அடி சக்க, இப்படிப்பட்ட ஒரு ஆள் இல்லை வேணும் நமக்கு. நம்ம பாட்டு போய் பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருப்போம், அவர் வானத்திலேருந்து ரொட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பார், சாப்பிட்டுக்கிட்டே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டு வருவோம். முடிஞ்சா கேட்போம், முடியாட்டினா தூங்குவோம். அப்படிப்பட்ட அரசனாக அவர் விரும்பவில்லை. இந்த பாடுகளின் வழியாக, சிலுவையின் வழியாக மகிமை பெற வேண்டும் என்பதை தன் வழியாக தன்னுடைய உதாரணத்தினால் நமக்கு கற்றுக் கொடுத்தவர் தான் நம்முடைய நண்பர். ஜெபிப்போம். Lord Jesus Christ, you are the Son of God and the Savior of the world. Inflame my heart with a burning love for you and with an expectant faith in your saving power. Set me free from all that hinders me from drawing closer to you. ஆண்டவராய் இயேசுவே, இறை திருமகனும் உலக மீட்பருமானவரே, எம் இதயத்தை உமக்கான அன்பினாலும் உம் காக்கும் வல்லமையை எதிர்நோக்கும் விசுவாசத்தாலும் பற்றி எரியச் செய்தருளும். உம்மை நெருக்கமாய் பின்பற்ற தடையாயிருக்கும் யாவற்றிலிருந்தும் எம்மை விடுவித்தருளும். நீரே எம் உற்ற நண்பர். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நீர் என்றும் எம்மோடு இருக்கின்றீர். எம்மை தேடி வந்த தெய்வம் எம்மோடு இருந்து வார்த்தை மனு உருவாகி எம்மோடு வாசம் செய்து அனைத்து இன்பத் துன்பங்களிலும் எம்மோடு பங்கு பெற்று கொண்டிருக்கிறீர். இதற்காக நன்றி கூறுகின்றோம். இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் செய்கின்ற செயல்பாடுகளிலும் உம்மை வெளிக்கொணர சான்று பகர இவைகள் துணையாய் இருக்கட்டும். எப்படி நீர் வலைகளை ஆழமாக வீசுங்கள், மீன்கள் படும் என்று சொன்னீர். மீன்களை பிடிப்பதற்காக அல்ல, மனிதர்களை பிடிப்பதற்காக உங்களை அழைத்தேன் என்ற ஆண்டவரே, இதோ இந்த வலைதளத்திலே அநேகர் உம்மை அறிந்து கொள்ளவும் மீட்கப்படவும் தெரிந்து கொள்ளவும் தீமை தீங்கிலிருந்து விடுதலை பெறவும் எங்கள் ஜெபம் உதவுவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.